எவன் வேணா வந்து போறது, எவனா வந்து போறது, சத்திரமா நடத்துறோம் நாங்க. இது இந்தியான்ற ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுல நீ யார் வேணா வருவியா உள்ள?
ஒரிசால ஒரு பெண்மணி 35 வருஷமா நான் வந்து இங்க இருக்கேன், எனக்கு இப்போ பாகிஸ்தான்ல யாருமே கிடையாது, எனக்கு சொந்த பந்தமெல்லாம் இந்தியாவில தான். இப்போ அந்த பெண்மணியை வந்து நீங்க பாகிஸ்தானுக்கு நாடு கடத்தினீங்கனாக்கா அவங்க எங்க போவாங்க?
பாகிஸ்தானுக்கு தாங்க போகணும். அது
திமுக அரசு கவனக்குறைவா இருக்குதுனாக்கா அங்க குஜராத்ல இருக்கிற பாஜக அரசும் கவனக்குறைவா தான் இருக்கு.
இல்ல, இதுக்கோ அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. என் மேல நீ கையை வச்சா இங்க தேர்தல் நடக்காது, முடிஞ்சா கையை போய் பார்க்கலாம். திமுக அரசியலும் வெளிநாட்டு சதி ஒண்ணுதாங்க. அவங்க இவங்களுக்கு கைப்பாவையா தான் இருக்கிறாங்க. ஊடுருவி வந்த சட்டவிரோதமாக வந்த குடியுரிமை இல்லாதவங்கள வெளியே போன்னு சொல்றோம். இல்லைன்னா தப்பு இருக்கு. உங்க வீட்டுல சேர்ப்பாரு, திருமாவளவன் சேர்ப்பாரா? உங்களுக்கு பாகிஸ்தான் தான் முக்கியம், உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் முக்கியம், இங்க இருந்து போயிடுங்க. சமத்துவத்தை பத்தி பேசுறதுக்கோ சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கோ திமுகவுக்கு தகுதியே கிடையாது. இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு திருமாவளவன் தான் தலைவர், எங்களுக்கு வந்துட்டு ஸ்டாலின் தான் தெய்வம்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா எவ்வளவு ஏமாந்து போயிருக்கிறாங்க பாருங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள்.
வணக்கம் சார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக, எல்லா கட்சிகளும் இது எங்கள் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்றத சொந்தம் கொண்டாடுறாங்க. உண்மையிலே சொந்தம் கொண்டாட வேண்டியது பாஜகவா மற்ற கட்சிகளா?
இல்லை, இதுல சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒன்று கிடையாது. ஏன்னா இது வந்துட்டு 2011 தான் கடைசியாக எடுத்தாங்க.
ஆமாம், அப்பயும் சென்சஸ் மட்டும்தான் எடுத்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம்மா சென்சஸ் எடுத்தாங்க. அதுலேயும் ஒரு தோராயமாக ஒரு அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அதில் இருந்துச்சு. அதன் இருந்த அடிப்படையில் தான் எவ்வளோ ஜாதி என்ன நடந்ததெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த 2011 தொகை அடிப்படையிலே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்தியாவில் மொத்தமே வந்துட்டு 3000 ஜாதிகள் மேலே, 3000 ஜாதிகள், துணை ஜாதிகள் 25,000 இந்தியா முழுக்க.
ஓகே,
அது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 447 ஜாதி எப்போ அந்த காலகட்டத்தில் 2011. அது இது பின்ன இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கா, அது வந்து கம்மியாக இருக்கான்றது இனிமேல் நடத்தும் போது தெரியும். அப்போ 447 ஜாதி இருக்குதுன்னு இப்போ தமிழகத்தில் ஒரு குறிப்பு இருக்குது 2011 போது. இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பியா நடத்தணும்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க பெரியார் இயக்கம், திமுக வந்து ஒரு பெரியார் இயக்கம். பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? ஜாதி இன்னைக்கு இது வரைக்கும் என்ன பிரபகண்டா பண்ணிட்டு இருக்கீங்க, சாதியை ஒழிச்சதே அவர் தான், சாதியை ஒழிச்சதே அவர் தான் சொல்லிட்டு அந்த பெரியார் வழியை பின்பற்றக்கூடிய அந்த பெரியாரை தந்தையாக நினைக்கக்கூடியவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றதே ஒரு கேலி கூத்து தான் இல்லைங்களா?
சாதியை ஒழிச்சதே அவர் தான்.
ஏன்னா பெரியார் எல்லா ஜாதி ஒழிச்சிட்டாருன்னா நீங்க பிரபகண்டா பண்றீங்க. இன்னைக்கு உங்க பள்ளி பாட புத்தகத்துல எல்லாத்தையும் என்ன எழுதி வச்சிருக்கீங்க? பெரியார் ஜாதியை ஒழித்து விட்டார், பெரியார் அப்ப 447 ஜாதி எப்படி வந்தது தமிழகத்துல? அப்போ ஜாதியை உருவாக்கிட்டு போனாரா இல்ல ஒழிச்சிட்டு போனாரா? கேள்வி வருமா? அப்போ இவங்க கேட்கறது, இவங்க ஏற்கனவே கேட்டிருக்காங்க, இவங்க காங்கிரஸ் ஆட்சியில கேட்கல, இப்ப கேட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சு என்னன்னு, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, வேண்டுமென்றால் நீங்களே உங்கள் மாநில வாரியாக நீங்களே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி மத்திய அரசு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
மத்திய அரசு.
சொன்னது பிறகு இவங்க அந்த வேலையை செய்யாம மத்திய அரசு மீது ஏதாவது ஒரு குறையை சொல்லிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு குறையை சொல்லிட்டே இருக்கணும் போது மத்திய அரசு கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, நீங்க கணக்கு நடத்தணும்னு இவங்க எல்லாருமே சொல்லும் போது மத்திய அரசு அதுக்கு செவி சாய்க்கல. இப்ப ஏன் செவி சாய்ச்சதுனாக்கா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பாகிஸ்தானியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு இப்ப நடந்து இப்ப சமீபத்துல பாத்தீங்க, அதுல கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேல தமிழகத்திலே இருக்கிறாங்க. அதுல கொஞ்சம் பேர் வந்துட்டு தமிழக அரசு போலீஸ் ஒன்றும் அவங்கள வந்து நாடு கடத்தல, டெல்லியில இருந்து நேரா வராங்க, வங்கதேசத்து ஆளா இருந்தாலும் சரி பாகிஸ்தான்ல இருந்தும் அவங்க இங்க இருந்து அவங்க நாடு கடத்துறாங்க. அப்ப நீங்க கேட்டதும் உங்களுக்கு நடந்துருச்சு, பிஜேபியோட அஜெண்டாவும் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது யார் யாரெல்லாம் பாகிஸ்தானியர்கள், யார் யாரெல்லாம் நீ உண்மையான தகவல் வச்சிருக்கிற, யார் யாரெல்லாம் பொய்யான தகவல் வச்சிருக்கிற, எத்தனை பேர் போலியான ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு போலியான தஸ்தவேஜுகள்லாம் வச்சிருக்காங்கிறத.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா திட்டமிட்டு வேறு நாட்டவர்களை வந்து தமிழக அரசாங்கம் உள்ள விடுறாங்கன்றது.
ஆமா, மத்திய அரசு தான் அறிக்கை கொடுக்குது, 500 பேர் இருக்காங்க நீ சொன்னியா? தமிழக அரசு சொல்லிச்சா?
குஜராத்தில் 1500 பேரை வந்து வெளியேற்றிருக்காங்க.
ஆமா, அது வெளியேற்றிட்டாங்களே. இப்போ ஆரம்பத்துல இதுதான் நாங்க குடியுரிமை திருத்த சட்டம் வேணும்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லாருமே இதை எதிர்த்தாங்க கரெக்டா. ஆனா இப்போ அதோடைய முக்கியத்துவம் நமக்கு புரியுதா இல்லையா? ஏன் குடியுரிமை திருத்த சட்டம் வேணும், ஏன் நம்ம வந்து பாகிஸ்தானிகளை சேர்க்கக்கூடாது?
அப்ப இங்க திமுக அரசு கவனக்குறைவா இருக்குதுனாக்கா அங்க குஜராத்தில் இருக்கிற பாஜக அரசும் கவனக்குறைவா தான் இருக்கு.
இல்ல, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. 1000 சில்லற பேர் இருக்கான்னு மத்திய அரசு சொல்லல, சரிங்களா? சொன்னது யாரு? இங்க திமுக சொல்லிச்சா இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு?
கிடையாது.
சொன்னது மத்திய அரசு. அங்க குஜராத் அரசு சொல்லிச்சு இங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, நாங்க கணக்கு எடுத்துட்டோம், இங்க இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு குஜராத் அங்க சொல்லி. ஏன்னா குஜராத் வந்துட்டு உங்களுக்கு எல்லைங்க, உங்களுக்கு இது எல்லையா? உங்களுக்கு வந்துட்டு அது எல்லை, ஊடுருவத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து எல்லை கிடையாது உங்களுக்கு. தமிழ்நாடு வந்து உங்களுக்கு பாகிஸ்தானோட எல்லை கிடையாது. ஆனா குஜராத் உங்களுக்கு பாகிஸ்தான் கிட்டத்தட்ட எல்லை. அப்படி இருக்கும்போது அங்க ஊடுருவத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, இங்க ஊடுருவத்துக்கு வாய்ப்பு இல்லை, நேரா வந்து தங்கிடுறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல கேரளாவை விட தமிழகத்துலதான் இன்னைக்கு தீவிரவாதிகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. தீவிரவாதிகளோட புகலிடமாவே இன்னைக்கு தமிழகம் மாறிடுச்சு.
NIA சோதனைகளும் அதிகமாக தான் இருக்கு.
ஏன்னா ஆமா, NIA சோதனை எங்க அதிகமா பண்றாங்க? ஒவ்வொரு தடவையும் NIA சோதனை வரும்போது இங்கதான் வந்துட்டு பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்கான நடவடிக்கை இங்க எடுக்கப்பட்டிருக்கு. ஆள் சேர்க்கிறாங்க இங்க. ISIS ஆள் சேர்க்கிறான், லஷ்கர் இ தொய்பா ஆள், இது எல்லாமே எங்க நடக்குது? தமிழகத்திலிருந்து நடக்குது. தமிழகத்துல நிறைய ஊர் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க காட்டு மன்னார் கோவில் எடுத்துக்கோங்க, ராமநாதபுரம் எடுத்துக்கோங்க, எவ்வளவு ஊர் இன்னைக்கு இஸ்லாமிய குட்டி பாகிஸ்தானாவே இன்னைக்கு மாறிடுச்சு. இந்த லால்பேட்டையில நீங்க ஓட்டு கேட்டு உள்ள போக முடியாது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பாஜக கார ஓட்டு, எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஓகே.
உள்ளே போக முடியாது நீங்க. அது ஒரு குட்டி பாகிஸ்தானா வச்சிருக்கிறான். நம்ம காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன தெரியுமா சொல்லுவான், சார் உங்களுக்கு எதுக்கு சார் இந்த பிரச்சனை, வேண்டாம் போயிருங்க சார். நான் கேட்டேன், இது ஜனநாயக நாடு, யாரெல்லாம் ஓட்டு கேட்க உரிமை உண்டு, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது அவங்க யாரு? நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றான். என்னை உட்கார வச்சுட்டாங்க இருக்கிற இஸ்லாமிய எல்லாருமே, ஓட்டு கேட்க உள்ள போக கூடாதுன்ட்டான். நான் சொன்னேன், என் மேல நீ கையை வச்சா இங்க தேர்தல் நடக்காது, முடிஞ்சா கையை போய் பார்க்கலான்னு. அதன் பிறகுதான் சமாதானப்படுத்தி என்னை வெளியே அனுப்புனாங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை நீங்க தமிழ்நாட்டில் இருக்குது. நான் தான் உணர்ந்தேன். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்ன வந்துட்டு சிதம்பரம் தொகுதி பொறுப்பாளராக போடும்போது சிதம்பரம் தொகுதியில் நான் பண்ண இந்த வேலையை. அப்ப என்ன உள்ளே உள்ள அந்த பகுதியில். அப்ப இந்த மாதிரி நிறைய பகுதி இருக்கு. ஏன் நம்ம அண்ணாமலையை அனுபவிச்சார் இல்லையா பள்ளிப்பட்டுல, அவரே உள்ள அனுப்பல, இருந்தாலும் அவர் திரும்ப உள்ள போய் காமிச்சார்.
ஆமாம்.
அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டுல நிறைய நடக்குது. அப்போ தமிழ்நாடு என்பது தீவிரவாதிகளின்
அல்ல, அந்த மாதிரி சம்பவம் நடக்குதுனாக்கா அதுக்கு பின்னாடி திமுகவுடைய அரசியல் இருக்கா, இல்லை வெளிநாட்டுகளோட சதி இருக்கா? நீங்க சொல்லுங்க.
திமுக அரசியலும் வெளிநாட்டு சதி ஒண்ணுதாங்க. அவங்க இவங்களுக்கு கைப்பாவையா தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா காஷ்மீர் மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தமிழக அரசு, தமிழக காவல்துறை அறிக்கை கொடுத்துருக்க வேண்டாமா? இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு இந்நேரம் இவ்வளவு பேர் கண்டுபிடிச்சிருக்க வேண்டாமா? ஏன் கொடுக்கல? டெல்லி போலீஸ் தானே வந்து வங்கதேசத்தை ஆளை கைது பண்றாங்க. நேற்று கூட 8 பேரை கைது பண்ணிருக்காங்கல்ல.
ஆமாம்.
அவன் தமிழக அரசா கைது பண்ணுது, தமிழக காவல்துறை கைது பண்ணுதா? அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? எவன் வேணா வந்து போறது, எவனா வந்து போறது சத்திரமா நடத்துறோம் நாங்க. இது இந்தியான்ற ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுல நீ யார் வேணா வருவியா உள்ள, எங்க வேணா தங்கிட்டு போய்வியா நீ? அவ கேட்டா என்கிட்ட எல்லாமே இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதார் கார்டு இல்ல ரேஷன் கார்டு எல்லாம் வாங்குறதுக்கு கஷ்டப்படுறோம். ஆனா ஊடுருவி வர்றவனுக்கு எல்லா சலுகையும் பண்ணி கொடுக்குறாங்க. முக்கியமா இவன் மேற்கு வங்கம், மேற்கு வங்கம் தான் 44 லட்சம் வங்கதேசத்துல ஊடுருவி இருக்கிறான். அவங்க ஓட்டு உரிமை இருக்கு. இன்னைக்கு அந்த அம்மா ஜெயிக்கிறாங்கன்னா காரணம் அந்த 44 லட்சம் ஓட்டு தான். அப்போ தொடர்ந்து
ஆனால் கடுமையான நடவடிக்கை இது வரைக்கும் பாஜக எடுக்கல.
பாஜக எப்படிங்க எடுக்கும்?
இல்லை, அப்படி நீங்க சொல்றதா இருந்தால் அங்கே
பாஜக இதுக்காக தான் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர சொல்றா. அதை அமல்படுத்த முடியாதுன்னு சொல்றது யார் சொல்றா? அந்தந்த மாநில அரசு சொல்லுது. இது யார் செய்யணும்? இப்ப சென்செக்ஸ் சொல்றீங்க. இப்ப சென்செக்ஸ் நடத்துறோம் மத்திய அரசு சொல்லிச்சுன்னு வச்சுங்களேன், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதி வாரி கணக்கு யார் பண்ணுவா? தமிழகத்தில் யார் பண்ணுவா? அப்ப தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுக்காம மத்திய அரசு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மத்திய அரசு ஒரு அழுத்தம் தான் கொடுக்க முடியும், பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். அப்படியே மீறி போன இப்ப வகுப்புக்குள்ள ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தோம். அதுக்கு நீ எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போடலையா? சுப்ரீம் கோர்ட்ல போடலையா? அப்போ இது இப்ப தெரியாது. இப்ப குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான அவசியம் இப்ப என்னன்னு தெரிஞ்சிச்சா? ஊடுருவி வந்ததன் விளைவு இப்ப இது தேவைன்றது நிறைய பேர் உணர்றாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் உணர்றாங்க, ஆமா இது தேவை. இன்னைக்கு சொந்த பாகிஸ்தான்கார சேர்க்க மாட்டாங்கிறான். யாரோ பாகிஸ்தானியரை. இவங்க பாகிஸ்தானியர் நம்ம கண்டுபிடிச்சி நாடு கடத்தினாக்கா எல்லை ஓரத்துல வாகா எல்லையில நிறுத்திட்டு என்ன உள்ள சேர்க்க மாட்டேங்கிறான். உன் நாட்டுக்கார உன் நாட்டோட பிரதமரே உன்னை சேர்க்க மாட்டேங்கிறான். அப்போ
இல்லை, ஒரிசால ஒரு பெண்மணி 35 வருஷமா நான் வந்து இங்கே இருக்கேன், எனக்கு இப்போ பாகிஸ்தானில் யாருமே கிடையாது, எனக்கு சொந்த பந்தமெல்லாம் இந்தியாவில தான். இப்போ அந்த பெண்மணியை வந்து நீங்கள் பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துனீங்கனாக்கா அவங்க எங்கே போவாங்க?
பாகிஸ்தானுக்கு தாங்க போகணும், வேற எங்க போவாங்க? அவங்க என்ன முறைப்படி வந்தாங்களா? முறைப்படி விசா வாங்கி முறைப்படி அவங்க வந்து இந்திய குடிமகளா? கிடையாதுல்ல. இந்திய குடிமகனா யாருமே இல்லை, எல்லாருமே வெளியே தான் போகணும். பின்ன அதான் நான் தர்ம சத்திரமான்னு கேட்கிறோம் நாங்க. இந்தியா என்ன தர்ம சத்திரமா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க வருவீங்க, உங்க இஷ்டத்துக்கு போவீங்க.
ஏன்னா 80,000 இஸ்லாமிய பெண்கள் வந்துட்டு
திருமாவளவன், சீமான் போன்ற தலைவர்கள்லாம் மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுக்கு வந்து இங்கே தங்கறதுக்கான உரிமை கொடுக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஏங்க இது என்ன, அதாவது உங்க வீட்டுல நீ இடம் கொடுத்துக்க, நீ ஒரு தனி நாடு வாங்கி நீ அங்க இடம் கொடுத்துக்க. இந்தியாவுல வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்து உள்ள தங்கறதுக்கு நாங்க இடம் கொடுக்க முடியாது, அதுக்கான அவசியம் இல்லை. இங்க எங்களுக்கே இடம் கிடையாதுங்க. இன்னைக்கு தமிழகத்து இந்தியாவில பார்த்தா 140 கோடி மக்கள் தொகை. இப்ப கணக்கெடுப்பு நடத்தினா எவ்வளவு மக்கள் தொகை இருக்குன்னு தெரியாது. அது இல்லாம நீங்க வாங்க, எவ்வளவு பேர் வர்றாங்க, கண்டுக்காம தான் இருக்குது மத்திய அரசு வந்து. இப்ப இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குல்ல, 1998 ஏப்ரல் உதயம்பூர் காஷ்மீர்ல 35 இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க.
ஓகே,
எப்படி தெரியுமா கொல்ல, தலையை துண்டிச்சு கொல்லப்பட்டாங்க. அதுல 13 குழந்தைகள். அது குழந்தைங்க கூட இந்துக்கள்னு பார்த்தா கொன்னு இருக்கான், தலையை துண்டித்து. அப்போ நீ ஒரு அதாவது நீ உள்ள வருவ, நீங்க ட்ரைனிங் எடுப்ப, இங்க இருக்கிறவனு கொன்னுடுவ, உங்களுக்கு இடம் கொடுக்கணுமா? இங்க இருக்க இஸ்லாமியர்கள் நீங்க சுகபோகமா தான் இருக்கீங்க, உங்களை நாங்க வெளியே போகணும்னு சொல்லல. ஊடுருவி வந்த சட்டவிரோதமாக வந்த குடியுரிமை இல்லாதவங்களை வெளியே போகணும்னு சொல்றோம். இல்லைன்னா தப்பு இருக்கு. உங்க வீட்டுக்குள்ள சேர்ப்பியார் திருமாவளவன் சேர்ப்பாரா? அவங்க வீட்டுக்குள்ள சேர்ப்பாரா?
முடியாது.
அப்புறம் அப்போ வீட்டுல மட்டும் நீ பாதுகாப்பா இருக்கணும், நாடு பாதுகாப்பா இருக்க கூடாதா? இது போன்ற அந்த பயங்கரவாதிகளை உள்ள சேர்த்ததன் விளைவு தான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம், காலங்காலமா அனுபவிக்கிறோம். இன்னைக்கு இது எவ்வளவு பெரிய இன்னைக்கு பிரச்சனை இது. இன்னைக்கு சர்வதேச பிரச்சனையா இருக்கு. சர்வதேச நாடு ஏதாச்சும் ஒரு நாடு இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா? பாகிஸ்தான் சப்போர்ட்டா இருக்கா? ஏங்க இவங்களை வெளியே துரத்துறீங்க? ஏதாச்சும் ஒரு நாடு கேக்குதா? அப்புறம் உள்ளூர்ல மட்டும் நீ எப்படி கேக்குறீங்க? அப்ப நீ யார் நீங்கெல்லாம்? அப்ப நீ யார்? உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? நீ யாருக்காக வேலை செய்றீங்க? நீ ISக்கு வேலை செய்றீங்களா? லஷ்கர் தொய்பாக்கு வேலை செய்றீங்களா? யாருக்கு வேலை செய்றீங்க நீங்க?
இல்லை, பகல்காம் தாக்குதல் நடந்தது. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு இஸ்லாமியர், அவருடைய மதம் என்னன்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன். இந்த தாக்குதல் சம்பந்தமாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு வழக்கு விசாரணை ஒன்று நடக்கணும்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மத்திய அரசு மேலே நம்பிக்கை இல்லையா?
இல்ல மத்திய அரசு இது அதுதாங்க.
மத்திய அரசை விசாரிக்கணுங்கிறாங்க.
இல்ல இதுதாங்க இந்தியாவோட சாபக்கேடு. இந்த வழக்கு யார் போடுறா?
ஒரு இஸ்லாமியர்.
அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இங்க குற்றம் சாட்டப்பட்டு நிக்கிறத யாருங்க நிக்கிறா? குற்றம் சாட்டப்பட்டவரே இந்த வழக்குக்கு நீங்க இப்போ இதே இந்த 26 இந்துக்கள் ஒரு குடும்பம் போயிட்டே இருக்கு, மத்திய அரசு மேல நம்பிக்கை இல்லை, இந்த கொலையை கூட அவங்க பண்ணிருக்கலாம்னு கூட நீ போய் வழக்கு போட்டுனா கூட ஒரு நியாயம் இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களே இதுக்கு வழக்கு போடல. அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி சொல்றா, நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டுட்டு உன்னுடைய ஆடையெல்லாம் கலந்துட்டு நீ முஸ்லீம் நீ இந்துன்னு உறுதிப்படுத்துறப்பதான் கொன்னானே சொல்றான். கரெக்டா இல்லையா? இதை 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 திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இதை வந்து திசை மாற்றி மடைமாற்றி பேசும்போது அது அந்த மாதிரி தான் சொல்லுது, தயவு செய்து எங்களோட உணர்வுகளை விளையாடாதீங்க. அங்க நேர்ல இருந்து நாங்க
பீகார் எலெக்ஷன் வருது, அதனாலதான் இது போன்ற நாடகங்கள்லாம் ஆடுறாங்க. 2019லயும் இதே மாதிரி ஒரு தாக்குதல் நடந்தது. அப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இப்படி ஒரு திட்டமிட்ட தாக்குதல்
பீகார் தேர்தல் அறிவிச்சிட்டாங்களா? பீகார் தேர்தல் அறிவிச்சுட்டு இந்த தேர்தல் பீகார் தேர்தல் நடக்க போகுதுன்னு சொன்னாங்களா?
2019 நடந்த தாக்குதலுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து அன்றைய பாஜக அரசாங்கம் பண்ணாங்க. என்ன ஆதாரம் இருக்குன்றதை காங்கிரஸ் எம்பி சரண் சிங் அவர்கள் கேட்கிறார்.
அதாவது தேச விரோதிகள் மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க, தேச பக்தர்கள் எவனும் கேட்க மாட்டான். ராணுவம் என்ன போய் அங்க கலெக்டாங்கிறத யார் தெரியுமா கேட்பா? தேச விரோதிகள் தான் கேட்பான். அங்க என்ன நடந்துச்சுன்னு அங்க பாகிஸ்தானை கேட்க சொல்லுங்க. உங்களுடைய நண்பர்கள் தான். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அதிபராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளாக யாராக இருந்தாலும் உங்க நண்பர்களாக தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா இம்ரான் கான் சொல்றார், சிறையில் இருந்து கொண்டு ஒரு அறிக்கை விடுறார். என்ன அறிக்கை விடுறாருன்னா, எங்களுக்கு ஒரு விஷயம் ஆறுதலாக இருக்கிறது. என்னடா விஷயம் உனக்கு ஆறுதலா இருக்கு? ஒரு போர் நின்றுச்சான்னு கூட நான் பார்த்தேன். பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பது எனக்கு ஆறுதலாக இருக்குன்னு சொல்றாரு. தெரியுதா இப்ப?
அந்த வீடியோ இவங்க சர்க்குலேட் பண்ணுறாங்க.
தெரியுதா? அப்ப என்ன அர்த்தம்? அப்போ பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு தன்னோட ராணுவத்தை நம்பி இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய தேச விரோதிகளை நம்பித்தான் பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் அரசாங்கமே இன்னைக்கு இருக்குது. காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேச விரோதிகள். இங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பாஜக என்ற ஒரு அரசு இங்க ஆளக்கூடாதுங்க. எப்படி வந்து பங்களாதேஷ்ல ஒரு கலவரம் நடந்துச்சோ, எப்படி பாகிஸ்தான் ஒரு கலவரம் நடந்துச்சோ, எப்படி இலங்கையில ஒரு கலவரம் நடந்துச்சோ, அதே மாதிரி ஒரு கலவரத்தை எப்படியாச்சும் உருவாக்கி இந்த பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுல இவங்க என்ன வேலை வேணாலும் கொடுப்பாங்க. யாரு கூட வேணாலும் கை, அது பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், பங்களாதேஷ், யாரு கூட வேணாலும் கை. இவங்களுக்கு பாஜக இருக்கக்கூடாது, இந்தியாவை பாஜக ஆளக்கூடாதுன்றதுல ரொம்ப குறி. ஏன்னா இந்தியா வளர்ந்துடும், இந்தியா வளரக்கூடாது. இந்தியா கடைசி வரை பசி பட்டினி மிக்க நாடாக, ஏழை நாடாக, பாம்பாட்டிகள் நாடாக இருக்கணும். அப்படி இருந்தாதான் இவங்களுக்கு வசதியா இருக்கும். மதம் மாற்றி இந்தியாவை இந்து நாடே கிடையாது, இந்தியா ஒரு இஸ்லாமிய நாடு, இந்தியா ஒரு கிறிஸ்தவ நாடாக மாற்ற வேண்டும் என்பதில் துடியா துடிக்குது இந்த கட்சிகள்லாம். அதுதான் இதற்கு காரணம். நான் கேட்கிறேன், ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களா? இந்துக்களை கொன்றது தவறு யாராச்சும் ஒருத்தர், நீங்க குறிப்பிட்ட திருமாவளவன்ல இருந்து, ஆர் ராசால இருந்து, ஸ்டாலின்ல இருந்து யாராவது ஒரு நாள், உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து யாராச்சும் ஒருத்தர் இது இஸ்லாமிய தீவிரவாதம் யாராவது சொன்னாங்களா?
கிடையாது.
கொன்னது, அதாவது நான் எல்லா இஸ்லாமியரும் சொல்ல, ஆனால் துப்பாக்கி எடுத்து தீவிரவாதம் பண்றவெல்லாம் இஸ்லாமியனா தான் இருக்கிறான். கமலஹாசன் சொன்னார், இந்தியாவில முதல் சுதந்திர இந்தியாவில முதல் தீவிரவாதி ஒரு இந்துன்னு சொன்னார் இல்லையா?
சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஹிந்து.
அப்ப யாராச்சும் கொதிச்சிங்களா? யாராச்சும் அதை அவனை கண்டிச்சிங்களா? ஏன் கண்டிக்கல? சுதந்திர இந்தியாவில முதல் தீவிரவாதி ஒரு இந்துன்னு சொன்னாரு, அப்ப யாராச்சும் ஏன் கண்டிக்கல? அப்ப இந்துக்கள்லாம் இழிச்சவாயங்களா உங்களுக்கு? இந்துக்கள்னா உங்களுக்கு என்ன வேணா நீங்க பண்ணுவீங்க, நாங்க எதுவும் கேட்க கூடாதா? இன்னைக்கு 140 கட்சி இன்னைக்கு இந்தியாவில் இருக்குன்னு சொன்னாக்கா ஒரே ஒரு கட்சி தாங்க இன்னைக்கு இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 145 கட்சியுமே இன்னைக்கு இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவனுக்கு ஆதரவா இருக்கான். இந்துக்களுக்குன்னு ஒரே ஒரு ஆதரவான கட்சி பார்த்தா பிஜேபி தான். அதே பண்ணக்கூடாது. நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு இஸ்லாத்தை ஆதரிப்ப, உன்னுடைய சகாக்கள் இஸ்லாமிய ஆதரிக்க சொல்லுவ. ஆனா நாங்க மட்டும் பிஜேபி மட்டும் இந்துக்களை ஆதரிச்சா என்ன தப்பு? என்ன தப்புன்னு கேட்கறேன். நாங்க தான் பகிரங்கமா சொல்றோமே, நாங்கள் இந்து காலங்கால கட்சி தான், நாங்க இந்துக்கு ஆதரவு கொடுப்போம். அதனால தான் மக்கள் எங்களை ஓட்டு போடுறாங்க. நீங்க மூன்றாவது முறையா நாங்க வந்திருக்கோம்னா மக்கள் ஓட்டு போடாம நாங்க கள்ள ஓட்டு போட்டா வந்தோம். அதனால இதெல்லாம் வந்துட்டு ஒரு கண்துடைப்பு நாடகம். இவங்கெல்லாம் வந்துட்டு தயவு செஞ்சு பாகிஸ்தான் போயிருங்க, நீங்களாம் இங்க இருக்காதீங்க. உங்களுக்கு பாகிஸ்தான் தான் முக்கியம், உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் முக்கியம், இங்க இருந்து போயிடுங்க.
மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே நீங்கள்லாம் வெளியே போகலன்னா சுட்டு தள்ளுவோங்கிறாரு.
தாராளமா செய்யலாங்க, என்ன தப்பு இருக்கு? ஏன்னா உங்களுக்கு உள்ள சேர்த்தனால தானே இன்னைக்கு இந்த தீவிரவாத செயல் இன்னைக்கு. அப்போ நீ உள்ள இருந்து கொண்டே நீ என்ன பண்ற? சரி, நான் உள்ள வந்துட்டாங்க, எனக்கு குடியுரிமை கொடுன்னு கேட்டீங்களா யாராச்சும்? எந்த ஒரு பாகிஸ்தான் இஸ்லாமியராவது எனக்கு குடியுரிமை கேட்டு விண்ணப்பிச்சாங்களா? இன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு.
இதை சொன்னதுனால நேற்று ஒரு டிபேட் பார்த்தேன் ரிபப்ளிக் டிவியில். அர்னாப் கோஸ்வாமி காஷ்மீர்லேருந்து ஒரு இஸ்லாமிய கேட்குறாரு, I am Indian, அப்புறம் தான் நான் வந்து இஸ்லாமியர் அப்படின்றத சொல்லுங்கன்னு சொல்றாரு. ஆனால் அவர் சொல்ல மறுக்கிறார்.
இதுதான். அதாவது அம்பேத்கர் எழுதினார் ஒரு புக்கு, நான் சமீபத்தில் கூட பேசியிருந்தேன். அதாவது Pakistan or partition of India, அந்த புக்கில் அவர் தெளிவா சொல்லியிருப்பார்.
Partition of India
அது மறுக்கவே முடியாது. அதை பத்தி திருமாவளவன் பேச சொல்லுங்க பார்க்கலாம். அதுல தெளிவா சொல்லியிருப்பாரு, இஸ்லாமியர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய நாட்டில் வேறு ஒரு மதத்தவர் ஆண்டு கொண்டிருந்தால் அந்த மதத்திற்கோ அந்த நாட்டிற்கோ விசுவாசமாக இருக்க மாட்டார்கள்.
விசுவாசமாக இருக்கும்.
நான் சொல்லல, அம்பேத்கர் சொல்றார். அப்ப எவ்வளவு பெரிய உண்மையான கருத்து பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட அந்த இந்துக்களுக்கு ஆதரவா இருந்தாங்களோ இல்லையோ அது நமக்கு தேவையில்லை. ஆனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிற நிலைப்பாடு இன்னைக்கு கண்கூட தெரியுதா இல்லையா? இன்னைக்கு ஏங்க ரோட்ல ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அவமதிக்கணும், பாகிஸ்தான் அவமதிக்கணும், பாகிஸ்தான் கூடிய அவமதிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டி நடந்து போறாங்க. ஒரு 2 பெண்மணிகள் அந்த ஸ்டிக்கர் எடுக்கிறாங்க, ஒரு 4 இஸ்லாமிய பெண்மணிகள் அதை கடந்து போறாங்க, மிதிக்காம கடந்து போறாங்க. இவ்வளவு விசுவாசம் இவ்வளவு இருக்கிற ஆள் நீ போயிருங்கிற நானு பாகிஸ்தான் போயிரு, அங்க போய் நிம்மதியா இருக்க முடியுமா? இங்க சுகபோகமாக இங்க இருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பாஜக அரசு கொடுக்கக்கூடிய எல்லா சலுகையும் இங்க அனுபவிக்கணும், இங்க தங்கணும், இங்க இருக்கிற அரிசியை சாப்பிடணும், இங்க இருக்கிற கோதுமையை சாப்பிடணும், இங்க துணிமணி உடுத்திக்கணும், உன் பிள்ளைங்களெல்லாம் இங்க படிக்க வைக்கணும். ஆனா விசுவாசத்தை மட்டும் நீ பாகிஸ்தானுக்கு காட்டுறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்படி அங்க போயிரு, எதுக்கு இங்க இருக்கணும்? இஸ்லாமிய தீவிரவாதம் ஒருத்த வாயில வரலங்க. ஏன் வரல? முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் வாயில கூட இஸ்லாமிய தீவிரவாதம் வரல. கொன்னவன் இஸ்லாமியன் தானே. அவன் சாதாரணமா கொன்னுனாக்கா நீ சொல்ல தேவையில்லைங்க. அவன் நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு கேட்டு கொடூரமா கொலை பண்ணிருக்கிறான்னு சொன்னா அதுக்கு நீ இந்த வார்த்தையை சொல்லணும்ல, ஏன் சொல்லல? அப்ப முழுக்க முழுக்கவே இங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்ப எதிர்கட்சிகள் தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை. இன்னைக்கு பாகிஸ்தான்காரன் உள்ள வந்து அடிக்கிறான்னாக்கா உண்மையை சொல்ல திரும்பவும் சொல்றேன், பாகிஸ்தான் ராணுவத்தோட தைரியத்துல கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எதிரி கட்சிகளோட தைரியத்துல தான்.
தாக்குதல் நடந்து கிட்ட ஏறத்தாழ 10 நாட்களுக்கு மேலே ஆயிருச்சு. இன்னமும் எதிர் பதிலடி எதுவுமே கொடுக்காரு இருக்காரு பிரதமர்.
ஆல்ரெடி பதிலடி
சமரசம் பேசிக்கிட்டு இருக்காங்களோன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே காங்கிரஸ் கட்சி தரப்புல.
இல்லைங்க. தண்ணியை நிறுத்தினதுக்கு அதுக்கான பதிலடி இன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
ஆறு தண்ணி இருந்தப்ப அந்த பகுதி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு அந்த பகுதி இப்ப எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல அங்கிருந்து இங்க இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணிட்டாங்கன்னா அது இதெல்லாம் வந்துட்டு பொருளாதார ரீதியான ஒரு போர். எடுத்த உடனே இப்ப கன் எடுத்தலாம் போய் எல்லையில வர சுற்ற முடியாது, சரிங்களா? இது என்ன விளையாட்டா? இது என்ன பக்கத்து வீட்டுல இருக்கிறோம்? அதுவும் காஷ்மீர் எல்லைங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ஆமாம்,
நம்ம இங்க இருந்து போகணும்னாலும் எப்படி போகணும்னு தெரியும். அதாவது இப்பயாச்சும் நம்ம அங்க வந்து ரோடெல்லாம் போட்டு விரைவா போறதுக்கான சாலை வசதிகளை இப்ப செஞ்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி அது கூட கிடையாது. இன்னைக்கு எல்லா சூழ்நிலையுமே எல்லாமே ரெடியா இருக்கு. அதனாலதான் முழு சுதந்திரத்தை யார்கிட்ட கொடுத்துட்டாரு பிரதமர்? அவர் கையில வச்சில்ல.
இராணுவத்துக்கிட்ட கொடுத்து
முப்படைகளுக்கும் உனக்கு எப்ப தோணுதோ என்ன தோணுதோ நீ அடி, நீ அடிக்க கூடாது நான் சொல்ல மாட்டேன். உனக்கு எப்ப தோணுதோ எது தோணுதோ நீ அடி. ஆனா இப்ப ஸ்டார்ட் பண்றது யாரு?
சமீப 2-3 நாட்களாக பாகிஸ்தான் ராணுவம் தான் இங்க இந்திய நிலைகள் மேல துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. நாம தக்க பதிலடி கொடுக்குறோம். இன்னைக்கு எல்லா உலக நாட்டு தூதர்களையும் அழைச்சி வச்சு நம்ம பேசியாச்சு, நம்ம சைட்ல இருக்கிற நிலைப்பாட்டை சொல்லியாச்சு. நேத்திக்கு சவுதி அரேபியா கண்டிச்சிருக்கிறாங்க. யாரை கண்டிச்சிருக்கிறாங்க?
பாகிஸ்தான்
பாகிஸ்தானை தான். யாருமே இந்தியாவுக்கு இது வரைக்கும் கண்டிக்கல. எப்பவுமே பாகிஸ்தான் நினைக்கும் தனக்கு தோழனா சைனாவை நினைக்கும். ஆனா சைனா கூட இந்த விஷயத்துல அவங்க கை வச்சுட்டாங்க. சைனா நீ சப்போர்ட் பண்ணவே இல்லை பாகிஸ்தானுக்கு, இந்தியாவுக்கும் சப்போர்ட் பண்ணல. அவன் நடுநிலையா இருக்கான், எனக்கு தெரியாதுப்பா, உங்க விருப்பம், நீங்க ஏதாச்சும் பண்ணிக்கங்க. அப்ப ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்குமே இன்னைக்கு இந்தியா ஏதாச்சும் பண்ணிருமோ, ஒருத்தனை வந்து அடிக்கிறத விட அவனை பயத்திலே வச்சிருக்கிறது தான் என்னைக்குமே வந்துட்டு அவன் என்னைக்கு அடிப்பானோ, எப்படி அடிப்பானோ, ஏன் அடிப்பானோ, எங்க இருந்து அடிப்பானோ, இந்த பயம் இருக்குல்ல, அடிச்சுட்டா அவனுக்கு பயம் போயிடும். ஆனா அவனை ஒரு பயத்திலே வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அதுதான் இந்தியாவுடைய அந்த சாமர்த்தியத்தனம், இந்தியாவோட சாணக்கியத்தனம். அதுதான் இன்னைக்கு அவன் பயந்து போயிருக்கிறான். ஒவ்வொரு நாள் நிம்மதியா தூங்குவானா அந்த ராணுவ வீரன்? தூங்குவானா அந்த பிரதமர்?
முடியாது.
ஒரு நிம்மதியா தூங்குவான் அந்த மக்கள்? நம்ம யோசிக்கணும். அப்ப இதெல்லாம் ஒரு ராஜதந்திர ரீதியாக அவங்கள வந்து 4 மூலையிலையும் அட்டாக் பண்ணணும். இது வந்து மன ரீதியான ஒரு மன அழுத்தத்தை அவங்களுக்கு கொடுக்கும். ஒருத்தன் மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது அவனால் தெளிவான முடிவு எடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் ஒரு ராஜதந்திர நடவடிக்கை. அவங்க எப்ப அட்டாக் பண்ணணும்னு இந்தியா கண்டிப்பா தெரியும். ஏன்னா நம்ம இவங்களை பேசுறோமே, அவங்களுக்கு தெரியாதா? ஏன் நமக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா ஒரு இந்திய நாட்டோட பிரதமர், 140 கோடி மக்களுடைய பிரதமர், அவர் எவ்வளவு கோவம், எவ்வளவு கோபத்துல அவர் அந்த இது ராஜ அங்கிருந்து பாதியில இங்க வந்திருப்பார். எல்லாரும் கேட்கறான், பீகார் போனார், பீகார் தேர்தலே அறிவிக்கவில்லை இன்னும் பீகார்ல. அப்ப இங்க வந்தா கூட தேர்தல் பிரச்சாரமா? நட்டா வந்தாரு, தேர்தல் பிரச்சாரமா இன்னைக்கு? உள்துறை அமைச்சர் போயிட்டாருங்க.
நேற்று கேரளா போயிருக்காரு, ஆந்திரா,
உள்துறை அமைச்சர் போயிட்டாரு, ஸ்பாட்ல போயிட்டாரு. எப்ப சம்பவம் நடந்த 3 மணி நேரத்துல 4 மணி நேரத்துல உள்துறை அமைச்சர் அங்க போயிட்டாரு. உள்துறை அமைச்சர் போன பிறகு எதுக்கு பிரதமர் போகணும்? ராகுல் காந்தி போனார், எப்ப போனார்? உடனே போயிட்டாரா? எப்ப போனார்? அப்போ நாம இதெல்லாம் சிந்திக்கணும். பிரதமர் போல, பிரதமர் போல, பிரதமர் போல, பிரதமர் அது
ராகுல் காந்தி ஜம்மு காஷ்மீருக்கு போயிட்டு அந்த இஸ்லாமிய குடும்பத்தை மட்டும் தான் பார்த்தாரு.
பார்த்தாரு. பாதிக்கப்பட்ட இடத்த போய் அவர் பார்க்கல. ஏன்னா அங்க வந்து அதாவது ஏற்கனவே ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்க நிலவுது, திரும்ப ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்க நிலவக்கூடாது. இது திட்டமிட்டு தீவிரவாதிகளுக்கு செய்யக்கூடிய சதி. எப்படின்னா, நாம இந்த நேரத்துல தாக்குதல் நடத்தினாக்கா இது வந்து பாஜக மேல பழி விழும். நீங்க பாருங்க, ஒவ்வொரு தாக்குதலும் பாருங்க ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்போ எதிர்கட்சிகளுடைய இது ஒரு அஜெண்டாவா இருக்கலாம். நீ இந்த நேரத்துல தாக்குதல் நடத்து, அப்பதான் நாங்க பழி போட முடியும். இவன் வேணும் என்ன பண்றான், யாரு ஓட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு சிம்பதியை கிரியேட் பண்ணி அந்த ஓட்டை நம்ம வாங்கணுங்கிறத பிஜேபி பண்ணுது, நாங்க வந்துட்டு பேசணும், அதுக்காக ஒரு தாக்குதல் நடத்துன்னு கூட எதிர்கட்சிகள் சொல்லலாம், சொல்லி இருக்கலாம்.
சிம்பத்தி கிரேட்
அதுக்காக கூட ஏன்னா பிரதமர் இப்ப எலெக்ஷன் அறிவிக்கல, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இப்ப அண்மையில எந்த ஒரு எலெக்ஷனும் இல்லை. இந்த இந்த மந்த் இந்த இயர் எண்டில் தான் இருக்கு எல்லா எலெக்ஷனும். இன்னும் 6-7 மாசம் கிட்ட இருக்கு. அது பீகாராக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் கேரளாவாக இருந்தாலும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாசம் இருக்கு. இன்னும் தேர்தல் அறிவிக்கல. அவர் போன தேர்தல் பிரச்சார கூட்டம் கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது வந்துட்டு நலத்திட்டம்.
நலத்திட்டம்
நலத்திட்டம் இப்ப ராமேஸ்வரம் வந்தார தேர்தல் பிரச்சார கூட்டமா? இப்ப தேர்தல் இங்கே தான் வரப்போகுது. அது நலத்திட்டம். இப்போ அவங்க அம்மா இறந்தப்பவே அடுத்த 4 மணி நேரத்துல நலத்திட்ட உதவிக்கு வழங்க போயிட்டாருங்க அவரு.
வெஸ்ட் பெங்கால்
இது வந்துட்டு தேர்தல் பிரச்சாரமா இருந்தா கண்டிப்பா ரத்து பண்ணியிருப்பாரு. இது தேர்தல் பிரச்சாரம் கிடையாது, மக்களுக்கு போக வேண்டிய நலத்திட்டம். அந்த நலத்திட்டத்தை கொடுக்கறதுக்காக அதுக்கெல்லாம் இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இவங்க வந்துட்டு இதை மடைமாட்டுறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த நீங்க Facebookல இன்ஸ்டாலாம் போய் பாருங்க, ஒட்டு மொத்த பேரும் அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டார். தேர்தல் பிரச்சாரத்துக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் உங்களுக்கு தேர்தல் கமிஷன் அறிவிச்சுதா பீகார்ல தேர்தல் நடக்க போகுதுன்னு? உச்சக்கட்ட தேர்தல் அங்க நடக்குதா? கிடையவே கிடையாது. அப்புறம் எப்படி நீ தேர்தல் பிரச்சாரம் சொல்ற? அப்புறம் தேர்தல் பிரச்சாரம் நீ சொல்லும் போதுன்னு அர்த்தம், நீ வேண்டும் என்று மோடி மீதும் பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் இவங்க பழி போடுறாங்க. அது தேர்தல் பிரச்சாரம் கிடையாது. மக்கள் நலத்திட்ட அவங்க அம்மா இருந்தப்ப போயிட்டாருங்க அவரு.
ஆமாம்,
அவங்க அம்மா இறந்து 4 மணி நேரத்துல கிளம்பி போயிட்டாரு வெஸ்ட் பெங்கால் போயிட்டு.
வெஸ்ட் பெங்கால்.
அங்க போயிட்டு நலத்திட்ட இத்தனையும் வெஸ்ட் பெங்கால நம்ம ஆட்சி கிடையாது, பிஜேபி ஆட்சி கிடையாது. அங்க வந்து மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி ஆட்சி, அங்க போய் நலத்திட்ட உதவி வழங்க போறாரு. அதே போல நீங்க பீகார் எடுத்துட்டாக்கா நம்மளோட கூட்டணி ஆட்சி, அங்க வந்து இவர் தான் இருக்காரு. அவருக்கு அங்கேயே போய் இப்போ பிஜேபி ஆளுங்கிற மாநிலத்துக்கு இவர் போனா கூட நீங்க சொல்றது ஓகே, பிஜேபி கூட்டணி. அதே போல தாய் இறக்கும் போது அவர் போனது வந்துட்டு மேற்கு வங்கம். அப்போ வேண்டும் என்று ஒரு, அதாவது இந்தியாவை வளர்ச்சி அடைய விடக்கூடாதுங்க. இந்த எதிர்கட்சிகளுக்கு இந்தியா வளரக்கூடாது. இந்தியா வளர்ந்து விட்டால் இவர்கள் வளர முடியாது, ஃபாரின்ல இருந்து ஃபண்டு வராது, இந்த அஜெண்டாலாம் கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சிகள் எல்லாருமே இந்த தீவிரவாத செயலுக்கு ஒரு ஸ்லீப்பர் செல்ல தான் இங்க இருக்கிறாங்க. அதான் உண்மை.
இறுதியாக அந்த கேஸ்ட் சென்ஸ்னால இங்கே என்ன ஒரு மாற்றம் நிகழப்போகுதுன்றதையும் கொஞ்சம் சொல்ல முடியும்.
எந்த ஒரு மாற்றமும் வராது சார். தெளிவா சொல்றா, தலைவலியா தான் போகும். யாருக்கு தலைவலியா போகும்னா அந்தந்த மாநிலத்தில் உள்ள மாநில கட்சிகளுக்கு தலைவலியா போகும். தேசிய கட்சிக்கு இந்த விஷயத்த தலைவலியே கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு சராசரியாக இந்தியாவில் 2011 கணக்கெடுப்பின்படி 20% பட்டியல் இனத்தவர்கள் இருக்காங்க 2011. அதுல நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா 17%, அதாவது கிராமப்புறத்துல 17%, நகர்ப்புறத்துல கிட்டத்தட்ட 4% பேர் யார் இருக்கா பட்டியலினத்தில் இருக்கிறாங்க. இது 2011 நான் சொல்றது. இப்ப 2024 அது இன்க்ரீஸ் ஆயிருக்குமா டிக்ரீஸ் ஆயிருக்கும்?
இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்ப ஸ்டாலின் கிட்ட இவர் கேட்க மாட்டாரா, ஐயா எப்பவுமே ரெண்டு சீட்டு தானே கொடுக்குறீங்க, 2011லயே இவ்வளவு பேர் இந்தியா ஃபுல்லா இருந்திருக்கிறாங்களே, கிட்டத்தட்ட 18% பட்டியலினத்தவர் இருந்திருக்கிறாங்க. இல்ல அதிகபட்சமா எங்கன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல
நீ 5% இருந்துக்கிட்டு நாங்கள் 20% இருக்கோம், எங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கியா நீன்ற கேள்வி வரும்.
வரும். அப்போ தமிழகத்துல நான் இவ்வளவு சதவீதம் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? ஸ்டாலினால முடியுமா? சீட்டு பிரிச்சு கொடுத்துருவாரா?
டப்பா டான்ஸ் ஆடிடும்.
சாட்டை பிரிச்சு கொடுத்துருவாரா? ஐயோ நாங்க இங்க இப்பயே எவ்வளவு தெரியுமா? 2011 கணக்கு எடுப்படி இங்க தமிழகத்துல எஸ்சி எஸ்டி 1,40,00,000 பேர் இங்க இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அப்ப இது அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கோடி பேர் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருப்பான். 2 கோடி பேருக்கு நீ 2 சீட்டு தான் கொடுக்குறியா? அப்ப எவ்வளவு நாள் நீ உங்களை ஏமாத்திட்டு இருக்க? கிட்டத்தட்ட 10 வருஷமா இவங்க கூட்டணியில இருக்காரு. யாரு? திருமாவளவன்.
திருமாவளவன்
கிட்டத்தட்ட 15 வருஷமா 2 கோடி மக்களை வச்சுக்கிட்டு நீ வெறும் 2 சீட்டை தான் இவருக்கு கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னா, அப்போ நீ தாழ்த்தப்பட்ட மக்களை ஸ்டாலின் அவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்.
2 சீட்.
நீ ஏமாத்தி 8 கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட 25% யார் இருக்கா? எஸ்சி பீப்புள் இருக்காங்க. அப்ப எஸ்சி பீப்புள் எத்தனை சீட்டு கொடுத்துருக்கணும்? கிட்டத்தட்ட 40 சீட்ல 10 சீட்டு கொடுத்துருக்கோம் நம்ம. நீ குடுத்தியா 10 சீட்டு? உன்னுடைய நான் 39 பேர்ல கூட யாருமே இல்லை எஸ்சி. அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை பாருங்க. இந்த ஸ்டாலின் இந்த திருமாவளவனை எவ்வளவு நாள் ஏமாத்திருக்கிறார் பாருங்க. இது தெரியாத இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு திருமாவளவன் தான் தலைவர், எங்களுக்கு வந்துட்டு ஸ்டாலின் தான் தெய்வம்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா எவ்வளவு ஏமாந்து போயிருக்கிறாங்க பாருங்க. அப்ப இதை மாத்தணும். இப்ப யாருக்கு தலைவலினாக்கா இவரே ஒரு தலையில மண்ணை வாரி போட்டு, இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட 20 கோடி பேர் எஸ்சி பீப்புள் இருக்கானா, 10 சீட்டு கொடுக்குறீங்க, குடிப்பியா நீ? பாப்போம் கொடுக்குறியா இல்லையா? இந்த 234 சீட்டு வருது, அதுல கிட்டத்தட்ட 20 கோடி 2 கோடி பேர் உங்களுக்கு எஸ்சி இருக்கிறானாக்கா நீ எவ்வளவு சீட்டு கொடுக்கணும்? திருமாவளவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? இன்னைக்கு எஸ்சிக்களுடைய தலைவராக அவர் தான் இன்னைக்கு பிரதிபலிக்கிறாங்க. எல்லா கட்சியும் அவர் தான் பிரதிபலிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ எவ்வளவு சீட்டு கொடுக்கணும் இப்போ?
அப்போ நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி பாஜக இல்லைன்றத சொன்னீங்க. இப்போ பாஜக இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவமே கொடுக்கலல்ல.
ஏங்க நின்னவங்க தோத்துட்டாங்க, என்ன பேசுறீங்க நீங்க? சீட்டு கொடுக்கலன்னு தெரியுமா? சீட்டு கொடுக்கலன்னு தெரியுமா? 16 பேர் சீட்டு கொடுத்தாங்க இஸ்லாமியர்களுக்கு. அவங்க தோத்துட்டாங்க. அவங்க தோற்கடிக்கப்பட்டு யாரால் தோற்கடிக்கப்பட்டாங்க? எதிர்கட்சிகளால் தோற்கடிக்க, காங்கிரஸால் தோற்கடிக்கப்பட்டாங்க. சீட்டை கொடுக்கல எப்படி சொல்றீங்க? பொய்.
இல்லை, தேர்தலே நிற்காதவங்களுக்கு நீங்கள் ராஜ்யசபாவில் போட்டு நீங்கள் அமைச்சரவை கொடுக்குறீங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம்ல இஸ்லாமியர்களுக்கு?
இல்ல இல்லைங்க, இப்பதாங்க ஒரு வருஷம் ஆயிருக்கு, ஒரு வருஷம் கூட ஆகல. அடுத்து மந்திரி சபை மாத்தும் போது கொடுப்பாங்க. நீங்க சீட்டை கொடுக்கலன்னு 19 யாரும் குறை சொல்ல முடியாது. 16 பேர் நின்னாங்க, 16 பேர் தோத்துட்டாங்க.
ஓகே,
தோத்துட்டா அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. போன தடவை இருந்தார் இல்லையா முக்தர் அப்பாஸ் நவீன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா?
ஆமாம்,
ஆமா. அப்புறம் இந்த தடவை அவருக்கும் சீட்டு கொடுத்தா அவரும் தோத்துட்டாரு. அப்ப தோத்தவங்களை எப்படி நீங்க இது பண்ண முடியும்? அப்போ இதே தான் மாத்துவாங்க. இனிமே இப்போ இதான் இன்னும் 1 இயர் கூட ஆகல, இதுக்குள்ள எப்படி மந்திரி சபை மாத்த முடியும்? இதுக்கப்புறம் போற வர விஷயத்துல இப்போ பாருங்க, ஆந்திரால தேர்தல் நடக்க போகுது, தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்க போகுது, பீகார்ல தேர்தல், இதுக்கப்புறம் மேல் சபை எம்பி இந்த மாநிலம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா மாநிலத்திலும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய மாநிலத்தை வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறமா கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இதுல ஒரு பங்கு கொடுப்பாங்க. ஆனா இங்க நீ இஸ்லாமியருக்கே கொடுக்கல, தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு கொடுத்துட்டு புடிங்கிட்ட. நாசருக்கு கொடுத்தீங்க, புடிங்கிட்டீங்க. வேற யாருக்கு கொடுத்தீங்க? அதுக்கப்புறம் மஸ்தானுக்கு கொடுத்தீங்க, புடிங்கிட்டீங்க.
புரிஞ்சுட்டீங்க.
இன்னைக்கு ஒண்ணு மஸ்தான் இருக்கணும், இல்ல நாசர் இருக்கணும். ஒண்ணு மஸ்தான் நாசர் இருக்கணும், மஸ்தான், ரெண்டு பேரும் ஒரு சேர இருந்தாங்களா? நீங்களா இவங்கெல்லாம் சமத்துவத்தை பத்தி பேசுறதுக்கோ சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கோ திமுகவுக்கு தகுதியே கிடையாது. இந்த காணொலி வாயிலாக அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். 2016 கிட்டத்தட்ட 1,40,00,000 பேர் இங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட 2 கோடி பேர் இருப்பாங்க. அதற்கேற்றாற் போல் நீங்கள் அவருக்கு அடிமையாக இல்லாமல் தயவு செய்து சீட்டை கேட்டு வாங்கணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.